அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியிலேங்க ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குண்டடம் ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது வந்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி அகல பாதை இருக்குதுங்க இந்த பூமி வரைக்குமே. முப்பது அடி அகல தெளிவான பாதை வசதி இந்த பூமிக்கு வந்து இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் பென்சிங் கல் தெரியறதா ரோடுங்க. ரோட்டிலிருந்து உள்ளே வந்தோம்னா முப்பது அடி அளவுங்க பூமிக்குள்ளே ரீச் ஆயிடலாங்க. பூமி பார்த்திங்கன்னா சுற்றியுமே கம்பி வேலி இருக்குதுங்க. அஞ்சடி வளர்த்தி கம்பி வேலிங்க இருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அட்டகாசமான பூமிங்க. இது வந்து பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேங்க. அதே நேரத்தில் திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு என்ட்ராக வரைக்கும் முப்பது அடி பாதைங்க. அதே போக இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஃபுல்லாகவே இருபது அடி பாதை கவர் ஆகுதுங்க. தெற்கு வடக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஒட்டியே வர்றது இருபது அடி பாதைங்க. அருமையான பூமிங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பூமிக்கு பேக் சைடு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பூமிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் ஆகுங்க. போர்வெல்லாம் போட்டோம்னா வாட்டர் சோர்ஸ் ஆகுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். விவசாய பர்பஸ்க்கும் சூப்பரான இடம்ங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் லேஅவுட்டுக்கு இது போடணும் அப்படின்னாலுமே இது சூட்டபுள் ஆகுங்க. அதுபோக உங்களுக்கு மெயின் ரோடு பக்கத்துலேயே வர்றதுனால பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஒரு கம்பெனிக்கு இது கட்டுறக்குங்க எல்லாமே சூட்டபுள் ஆகுங்க. வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கு, குடோனுக்கு இது கட்டுறக்குங்க, எல்லா பர்பஸுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஃபுல்லாகவே தடை பேஸ் வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு ரெண்டு மூணு பிட்டாக பிரித்து கூட சேல் பண்ணலாங்க. அந்த மாதிரி கூட இந்த பூமி ஆகுங்க. சப்போஸ் வாங்குறதுனா கூட ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்குறதுனா கூட இது பிரித்து பிரித்து வாங்கலாங்க. பட் லேண்ட் ஓனர் சேரதாக கரையை கொடுப்பாரு. நம்ம வாங்குறதுனா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாங்க. தடை பேஸ் வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இதனோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை தொண்ணூறு லட்ச ரூபா மொத்த விலையாக சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் சேர்த்தி தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்க்கலாங்க. பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி நம்ம முடிச்சுக்கலாங்க. சூப்பரான சொத்துங்க, அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூ சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.